தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Trichy மாவட்டம் துறையூர் நகராட்சியில் பொதுமக்களின் குறைகளை தீர்க்கும் முகாம்கள் நடைபெற்று வரும் நிலையில் இன்று இருபத்தி மூன்றாவது வார்டான மலையப்பன் சாலை மாருதி நகர் பகுதிகளில் குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்றது. ஆனால் அந்த முகாமிற்கு முக்கிய அதிகாரிகள் வராததால் பொதுமக்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர். கடந்த முப்பது ஆண்டுகளாக அந்த பகுதியில் வசித்து வரும் மக்கள் மின் விளக்குகள், வடிகால் வசதி, சாலை பராமரிப்பு போன்ற அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை. பலமுறை நகராட்சி அலுவலகத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வேதனையுடன் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த நகராட்சி மேலாளரை பொதுமக்கள் சூழ்ந்து கொண்டு கடுமையாக கேள்விகளை கேட்டனர். அதிகாரிகளின் அலட்சியத்தால் மக்கள் ஆவேசமடைந்து கோஷம் எழுப்பினர். அதே நேரத்தில் இந்த பகுதியைச் சேர்ந்த வார்டு உறுப்பினர் சரோஜா இளங்கோவன் அதிமுகவை சேர்ந்தவர் என்பதால் திட்டமிட்டே இந்த வார்டு புறக்கணிக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். அடிப்படை வசதிகள் வழங்கப்படாவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்பதோடு பல்வேறு கட்டங்களில் போராட்டங்களை நடத்துவோம் என எச்சரித்தனர். இந்த சம்பவம் நகராட்சி நிர்வாகத்தின் செயல்பாடுகள் மீதான பொதுமக்களின் அதிருப்தியை வெளிப்படுத்தியதுடன் துறையூர் நகராட்சியின் அலட்சியம் மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது.